இந்த பதினெட்டாவது பாசுரம் ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் உவந்த திருப்பாசுரம் என்று வழங்கப்பெறும்.
मातः समस्तजगताम् मधुकैटभारे वक्षोविहारिणि मनोहर दिव्यमूर्ते श्रीस्वामिनि श्रुतजनप्रियदानशीले श्रीवेङ्कटेशदयिते तव सुप्रभातम्।
முதலில் ஆயர்பாடி பெண்கள் நப்பின்னை பிராட்டியை நந்தகோபன் மருமகள் என்று கூறி துயில் எழுப்புகிறார்கள். கோழிகள் தூக்கத்தில் இருந்து விழித்து கூவியும் குயில்கள் கூட்டம் கூட்டமாக பந்தல் மேல் உட்கார்ந்து கூவி கூவி வைகறை வந்துற்றதையும் கதிரவன் கீழ்த்திசையில் புறப்பட்டு விட்டதையும் தெரிவிக்கின்றன.
तव सुप्रभातमरविन्दलोचने भवतु प्रसन्नमुखचन्द्रमण्डले।
ஆதலால் நப்பின்னையே, உன்னுடைய கணவன் பெயரை நாங்கள் பாடிப்பரவ உன்னுடைய செக்கச் சிவந்த செந்தாமரை கை கொண்டு சிறப்பு பொருந்திய வளைகள் ஒலி எழுப்ப துயில் எழுந்து வந்து நாங்கள் எல்லோரும் மகிழும் வண்ணம் கதவை திறப்பாயாக என்கிறார்கள் ஆயர்பாடி பெண்கள். உந்து மதற்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி நீ கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றாள் ஆண்டாள்.